ஏயா மக்கள் தப்பி தவறி தப்பி தவறி ஒரு வாட்டி ஓட்டு போட்டு உங்களை அந்த முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்சாங்கன்ற அந்த ஒரே பாவத்துக்காக மக்களை இப்படியா வஞ்சிக்கிறது? தமிழ்நாடு என்ன குத்தகைக்கா விட்டுட்டோம் இன்னைக்கு திமுகக்கு? தமிழ் மண்ணுன்னா பிடிக்காது, தமிழ் மானம் பிடிக்காது, தமிழ் மொழி பிடிக்காது, தமிழ் மக்கள் பிடிக்காது. ஏன்? தமிழ்நாட்டுக்காக ஓடா ஒழிஞ்சு வாழ்க்கையே அர்ப்பணிச்சு தன்னோட ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி நம்ம தமிழ்நாட்டுக்காக உழைச்ச தலைவர்கள் அம்பேத்கர் பிடிக்காது, வ உ சி பிடிக்காது, எம் எம் சி ராஜா பிடிக்காது, ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் பிடிக்காது. சோ இவங்க எல்லாம் தலைவர்களே இல்ல. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை சூறையாடி அந்த ஒரு வாரிசுனால இன்னைக்கு தமிழகம் நூறாண்டு பின்தங்கி போயிருக்கே, அந்த கருணாநிதி அவர்கள் பேரை மட்டும் அதுல போட்டிருக்கீங்களேயா, இது என்ன நியாயம்? இது என்ன நியாயம்? அதாவது திரு கருணாநிதி அவர்கள், அதாவது தமிழ்நாட இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இவங்க ஆட்சி முடியறதுக்குள்ள நம்ம எல்லாரும் நெத்தியில கூட கருணாநிதி பேரை ஒட்டிடுவாங்க போல இருக்கு விட்டா. ஏயா மக்கள் தப்பி தவறி தப்பி தவறி ஒரு வாட்டி ஓட்டு போட்டு உங்களை அந்த முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்சாங்கன்ற அந்த ஒரே பாவத்துக்காக மக்களை இப்படியா வஞ்சிக்கிறது? தமிழ்நாடு என்ன குத்தகைக்கா விட்டுட்டோம் இன்னைக்கு திமுகக்கு?